அது மிகையில்லை. ஆயிரக்கணக்கான மக்களை ஜாலியன் வாலாபாக்கில் கொன்று குவித்த ஜெனரல் ஓ டயர் பதினைந்து நிமிடங்களுக்குள் அந்த நிகழ்வை அரங்கேற்றினான். ஆயிரம் பேருக்கும் மேலாக மக்கள் ஜெனரல் டயர் என்பவனால் கொன்று குவிக்கப்பட்டனர். இரண்டாயிரம் பேருக்கும் அதிகமானோர் குற்றுயிரும் கொலையுருமாக துடித்துக் கொண்டிருந்தனர். ஒவ்வொரு துப்பாக்கி வீரனும் முப்பத்தி மூன்று ரவுண்ட் சுட்டிருந்தான். மொத்தம் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரவுண்ட் சுடப்பட்டது. செத்து விழுந்த உடல்கள் இரத்த வெள்ளத்தில் மிதந்தன. தப்பி பிழைத்தவர்கள் நடக்க முடியாமல் வீதியில் விழுந்து கிடந்தனர். என்னை மதிக்காத இந்தியர்களுக்கு நான் அளித்த தண்டனை இது என்று ஒரு இராணுவ அதிகாரியாக இந்த செயலுக்காக நான் சந்தோஷம் அடைகிறேன். என்னிடம் இன்னும் அதிக ஆயுதங்கள் இருந்திருந்தால் அதிக நேரம் சுட்டிருப்பேன் என்று தன்னுடைய ஆணவத்தை, கர்வத்தை வெளிப்படையாக தெரிவித்தான் ஜெனரல் டயர். இங்கிலாந்து அதற்கு பழிவாங்குவேன் என்று ஒரு இளைஞன் புறப்பட்டான். அவன் பெயர் உத்தம் சிங் என்கின்ற பஞ்சாப் மண்ணுக்கு சொந்தக்காரன். சொன்னபடியே சரியாக இருபத்தி ஓரு ஆண்டுகள் காத்திருந்து இங்கிலாந்தில் எச்சில் தட்டு கழுவி கூலி வேலை செய்து கிடைத்த பணத்தில் துப்பாக்கி வாங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி கவர்னர் ஓ டயரை சுட்டு தள்ளினார் உத்தம் சிங்.